தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே 10ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த மாவட்ட அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த மாவட்ட அளவில் தேனி பழைய பேருந்து நிலையத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் மதன் தலைமையில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் மாவட்ட செயலாளர் நாகரத்னம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி செயலாளர் முத்துராமன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டி, பெரியகுளம் நகர செயலாளர் ஜோதிமுருகன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க ஆர்ப்பாட்டத்தில் இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாயை நீதிமன்றத்தில் வைத்து அவமதித்த வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் தொல் திருமாவளவனுக்கு Z+ பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் தேனி நகர செயலாளர் ஈஸ்வரன் வரவேற்புரை ஆற்ற, தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன் சிறப்புரை ஆற்ற, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அபிரகாம் நன்றி கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோமதி, ஆனந்தராஜ், செல்லத்தம்பி, பரஞ்சோதி, கலா, லட்சுமி, விசாகன், அனுமந்தம்பட்டி ஜெயக்குமார், கோம்பை சங்கரமூர்த்தி, குழந்தைராஜ், கதிர் செல்வம், பழனிவேல் ராஜன், சையது மற்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.